வாங்க டாக்ஸ் வேண்டிய chicken rice எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. இதுக்கு குக்கரு 2 விசில் வரணும் அந்த மாதிரி எந்த அவசியமும் கிடையாது. ஈஸியாக பண்ணிடலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேசன் எடுத்துக்கோங்க. சிக்கனும் மஞ்சத்தூள் ரைஸு. நான் வந்து ரேஷன் அரிசி தான் யூஸ் பண்ணுவேன். பச்சரிசி அது இருந்தால் போதும். ரொம்ப ஈஸியாக குக் பண்ணிடலாம். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேணாம். டீ போடுற டைமில் நம்ம குக் பண்ணிடலாம். அதுவும் ஹெல்த்தியாக டாக்ஸ்க்கெலாம் கொடுத்த மாதிரியே இருக்கும். சரிங்களா? வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் சிக்கன் போட்டுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். வேணுன்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். வச்சுட்டு ஒரு கொதி வரட்டு. இப்போ சிக்கன் நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம அரிசி நல்லா பச்சரிசி ரேஷன் அரிசி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அதை அப்படியே ஆட் பண்ணிடுங்க. அரிசி போட்டு ஜஸ்ட் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க நல்லா. சிக்கன் உங்களுக்கே தெரியும், நம்ம ரொம்ப ஈஸியாக குக் ஆயிரும். சிக்கன் கடையில் ஒரு 10 ரூபா கொடுத்தா போதும், நிறைய வேஸ்ட்டு தருவாங்க. பட் அதில் கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீட்டாக இருக்கிறதெல்லாம் எடுத்து சமைச்சு கொடுத்தோன்னா போதுமானதாக தான் இருக்கும். அரிசி இப்போ நல்லா குக் ஆகிட்டுருக்கு. ரொம்ப ஈஸிங்க. சிக்கன் வாங்கினோமா, வாஷ் பண்ணோமா, மஞ்சள் ஆட் பண்ணி தண்ணி வச்சு ஒரு கொதி வந்தோன்னே ரேஷனில் வாங்குகிற பச்சரிசி இருக்குது பாருங்கள், அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு போட்டுட்டு இந்த மாதிரி கொதி வந்தோடனே ஜஸ்ட்டு மூடி போட்டு வச்சிங்கன்னா இந்த அளவுக்கு கொதி வந்தோடனே போதும். சிக்கன் உங்களுக்கே தெரியும், நம்ம ஆல்ரெடி குக் பண்ணிட்டோம். அதே மாதிரி இப்போ நம்ம ரைஸ் போட்டுட்டு இப்போ இந்த மாதிரி கொதி வந்தோடனே போதும். அந்த ரைஸு வேகிறதுக்கு போதுமான டைமு. பார்த்தீங்கன்னா ரொம்ப கொதிக்கிற தண்ணியில் போட்டாலே வெந்துடும். இப்போ இந்த அளவுக்கு கொதி வந்தோடனே நம்ம ஜஸ்ட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ தான் நம்ம ரைஸ் போட்டிருக்கோம். ரொம்பலாம் டைம் எடுக்க வேண்டியது இல்லைங்க. இந்த மாதிரி கொதி வந்து நல்லா சூட்டில் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அங்கங்கே வடிஞ்சு இந்த வேலையே வேண்டாம். அழகாக இந்த மாதிரி கொதி வர்ற டைமில் நம்ம மூடி போட்டு மூடிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா போதும். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து வந்து பாருங்கள், சிக்கனும் சரி ரைஸும் சரி நல்லா நல்லா செமையாக குக் ஆகிருக்கோங்க. வாங்க 5 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போது பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுட்டு அவ்வளோதாங்க, பவுலே சூப்பராக காலி பண்ணிடுவோங்க. அந்த அளவுக்கு சூப்பரான சாப்பாடுங்க. நீங்களும் உங்கள் டாக்ஸ்க்கு இந்த மாதிரி சமைச்சு கொடுங்க. ரொம்ப ஈஸி. குக்கரில் தான் சமைக்கணும்லாம் கிடையாது. நம்ம இது மாதிரி ஈஸியாக சமைச்சு கொடுத்துடலாம். அது ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்க. டாக்ஸும் லைக் பண்ணி சாப்பிடும்.